கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்ளும் உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஹஜ்ஜுடைய விஷயங்கள், ஹஜ்ஜுக்கு முன்னால் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தங்களுக்கு பல தடவை நான் வந்து தகவல் சொல்லிவிட்டேன். இப்போது ஹஜ்ஜியுடைய வகைகள், எத்தனை வகையில் ஹஜ்ஜி செய்யலாம்? ஹஜ்ஜி மூணு வகைகளாக பிரிக்கலாம். ஹஜ்ஜை இஃப்ராத், ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜே தமத்து. மூணு விதமான முறையில் ஹஜ்ஜி செய்யலாம். இந்த மூணு விதத்துலேயும் மிக லேசான ஹஜ்ஜி இருக்குதே, அதுதான் ஹஜ்ஜே தமத்து. இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான்காரங்க இந்த மூணாவது மூணாவது ஹஜ்ஜி, அதாவது ஹஜ்ஜே தமத்து தான் செய்வாங்க. ஹஜ்ஜே தமத்துண்டா முதல்ல உம்ரா செய்யணும். பிறகு உம்ராலேருந்து வெளியாகி ஹஜ்ஜுடைய காலங்களில் ஹஜ்ஜிக்காக இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜி செய்யணும். இது லேசான ஒரு ஹஜ்ஜி. ஹஜ்ஜே கிரான் என்பது ஒரே இஹ்ராமில் இஹ்ராமில் கலையாமல் முதல்ல உம்ரா செய்யணும், பிறகு அதே இஹ்ராமில் ஹஜ்ஜும் செய்யணும். இது கொஞ்சம் கடுமையான ஹஜ்ஜி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹஜ்ஜி இந்த ஹஜ்ஜி தான். ஹஜ்ஜே இஃப்ராத், இது உம்ரா செய்ய வேண்டியதில் டைரெக்டாக ஹஜ்ஜிக்காக இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜி செய்யணும். இது அந்த உள்ளூர் வாசிகள், மக்கா மதீனா வாசிகள் செய்யக்கூடிய ஒரு ஹஜ்ஜி. இதுக்கு குர்பான் தேவையில்லை. டைரெக்டாக ஹஜ்ஜில் பத்து பதினஞ்சு நாளில் அவங்க ஹஜ்ஜி முடிஞ்சிடும். ஹஜ்ஜி மட்டும் செய்வாங்க. இது ஹஜ்ஜே இஃப்ராத். ஹஜ்ஜே தமத்து, ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜே இஃப்ராத். நாம் செய்யக்கூடிய ஹஜ் இருக்க ஹஜ்ஜே தமத்து. முதல்ல இஹ்ராம் கட்டி உம்ரா செய்த பிறகு பிறகு உம்ராலேருந்து இஹ்ராம்லேருந்து வெளியாகி சாதாரண உடையில் முக்கியமாக அந்த மக்காவாசியாக இருந்து பிறகு ஹஜ்ஜுடைய காலங்களில் மீண்டும் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹஜ்ஜி பேர் தான் ஹஜ்ஜே தமத்து. இப்போது இஹ்ராம், உம்ரா, தவாஃபு, சை இது விஷயமாக ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உம்ராண்டா என்ன? உம்ரா என்பது நாலு அமல்களை கொண்டு உம்ரா ஆகிடும். முதலாவது ரெண்டு ஃபர்லு, ரெண்டு வாஜிப். இஹ்ராம் கட்டுவது ஒரு ஃபர்லு, தவாஃப் செய்வது ஒரு ஃபர்லு, சை செய்வது வாஜிபு, அதை தொங்கோட்டம் ஓடுவது, மொட்டை அடிப்பது, முடியை குறைப்பது வாஜிபு. இந்த நாலு அமல்களை கொண்டு தான் உம்ரா நிறைவேறும். நீ எந்த உம்ரா செய்தாலும் சரி, ரம்ஜானுடைய உம்ரா செய்தாலும் சரி, ஹஜ்ஜுடைய உம்ரா செய்தாலும் சரி, நஃபிலான உம்ராக்கள் செய்தாலும் இந்த நாலு அமல்களில் நாம் ஆயிட்டோன்னா அந்த உம்ரா பரிபூர்ணமாக நிறைவேறிவிடும். இப்போ ஒவ்வொரு விஷயமும் நான் தெளிவாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சில விஷயங்களை கோடிட்டு காட்டுகிறேன். இஹ்ராம் என்றால் நிய்யத்துக்கு பேர் தான் இஹ்ராம். ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நிய்யத்து வச்ச உடன்தான் நாம் இஹ்ராமுக்குள்ளே நுழைய வேண்டும். அது வரைக்கும் நாம் இஹ்ராமில் வர முடியாது. ஒரு மனிதர் காலமெல்லாம் இஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் ஒரு இஹ்ராமுக்குள்ளே வர முடியாது. இஹ்ராமுடைய காலம் என்னவென்றால் சவ்வால் பிறை ஆறிலேருந்து துல்ஹஜ் பிறை பதிமூணு வரைக்கும் இஹ்ராம் கட்டலாம். ஆனால் என்ன தான் கட்டினாலும் நிய்யத்து வச்சாதான் இஹ்ராமுக்குள்ளே நுழைய வேண்டும். ஏன்னா இஹ்ராம் வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு அமல். இஹ்ராமுக்குள்ளே நுழைஞ்சிட்டோன்னா சில ஹலாலான விஷயங்கள் ஹராமாகி விடும். அது அல்லாஹ் சொன்னது மூணு, நபி சொன்னது ஆறு. அல்லாஹ் சொன்ன விஷயத்தில் ஏதாவது தவறு நடந்துட்டேன்னா அதுக்கு பரிகாரம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். வலா ரஃபச வலா ஃபுசூக்க வலா ஜிதால். முக்கியமான ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் இச்சையான விஷயங்கள்லேருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். இச்சையான பார்வை, இச்சையான பேச்சு, இச்சையான சமிக்கை தன் மனைவியை கூட செய்யக்கூடாது. மனைவிக்கே நமக்கு செய்யக்கூடாதுன்னா மாட்டா மாட்டு பெண்கள் மத்தியில் என்ன சொல்லுவது அந்நிய பெண்கள்கிட்ட. அதனால் இஹ்ராமுடைய நிலையில் நாம் ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும், இச்சைக்கான கட்டுப்பாடு. பிறகு பாவமான காரியங்கள் எந்த வகையிலும் நிகழ்ந்து நிகழ்ந்து விடக்கூடாது. பாவம் என்று சொன்னால் நாம் விளங்குவது மது அருந்துவது, வட்டி வாங்குவது, விபச்சாரம் செய்வது, இதுதான் பெரும் பாவங்கள் என்று நினைத்திருக்கின்றோம். பாவம் என்பது தொழுகை விடுவதும் பாவம்தான், பொய் சொல்கிறது, கோல் சொல்கிறது, புறம் பேசுகிறது, மற்றவங்களை கழுவி குடிக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது எல்லாமே பாவம்தான். அந்த மாதிரி பாவங்கள்லேருந்து நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். மூணாவது சண்டை சச்சரவுகள். இஹ்ராமுடைய நிலையில் ஷைத்தான் நம்ம கூடயே வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் விசா இல்லாமல் நம்முடைய ஹஜ்ஜை கெடுப்பதற்காக ஏதாவது நமக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டாக்கி சண்டை போட வச்சுருவான். அது ஜித்தாலேருந்து ஆரம்பித்து மக்கா, மினா, அரஃபா முழு ஹஜ்ஜிலையும் ஷைத்தான் கூட இருந்து ஏதாவது தூண்டி விட்டு நம்மளை வேடிக்கை பார்ப்பான். அதில் நம்ம உஷாராக இருக்கணும், ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், கோவப்படுறது, சத்தமாக பேசுகிறது எதுவுமே இல்லாமல் பாதுகாத்துக்கொள்ளணும். இந்த மூன்று விஷயங்கள் நிகழ்ந்து விட்டால் இதற்கு பரிகாரம் கிடையாது. அல்லாஹ் சொன்ன மூணு விஷயம் இது. இஹ்ராமுக்குள்ளே நியத்து வச்ச பிறகு நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, நபி சொன்னது ஆறு. இதில் ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டால் இதற்கு ஒரு தம் வாஜிபாகும். தம்டா ஒரு கிடா அறுத்து அதுக்கு பரிகாரம் செலுத்தணும். அதுக்கு பரிகாரம் கிடையாது, இதுக்கு பரிகாரம் இருக்குது. தலை முதல் தரை வரை தலை முகத்தை மூடக்கூடாது, முடி நகத்தை களையக்கூடாது, தையல் போட்ட ஆடை அணியக்கூடாது. அதனால தான் இஹ்ராம் துணி. வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது. பாத எலும்பு மேல் எலும்புகள் தெரியும் அளவுக்கு சப்பலோ ஷூவோ போடக்கூடாது. தரைவாழ் பிராணிகளை கொல்லக்கூடாது. இது அங்கே பிராணிகள்லாம் கிடையாது, வேட்டையாடுறது இல்லை. பேன் அடிக்கிறது, பேன் குத்துறது, ஈ அடிக்கிறது, கொசு அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை இஹ்ராம் பூக்களை பறிக்கிறது, செடிகளை கொடி செடிகளை நொடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளணும். இதில் ஏதாவது ஒன்று நம்ம நிகழ்ந்து விட்டால் அதற்கு ஒரு தம் வாஜிபாகும். நம்மளை அறியாமே முடி விழுந்துருச்சு, ஒரு முடி விழுந்துட்டுனா ஏதாவது ஒரு ரியால் சதக்கா கொடுத்துடலாம். நம்மளாவே கட் பண்ணி எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நகம் வெட்டுறது, நகத்தை கடித்து எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இதுலேருந்து நம்ம தவிர்த்து கொள்ளணும். பெண்களுக்கு தலையை மூடலாம், ஆண்களுக்கு தலையை மூடக்கூடாது. பெண்களுக்கு தையல் போட்ட ஆடை அணியலாம், ஆண்கள் தையல் போட்ட ஆடை அணியக்கூடாது. பெண்களுக்கு ஷூ சாக்ஸு எதுவுமே போடலாம், எல்லாமே போடலாம். பெண்களுடைய ஆடையில் எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அவங்க சேரீஸ் கட்டலாம், நைட்டி போடலாம், சுடிதார் போடலாம், அவங்களுக்கு எந்த விருப்பமோ போட்டுட்டு புர்கா போட்டுக்கலாம். ஆனால் முகத்தில் துணி படாத அளவுக்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும். அத்தர் பூசக்கூடாது, அவங்க அத்தர் பூசக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் சலுகை இருக்குது. அதனால் பெரியவர்களே, ஹாஜிமார்களே, கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனம் செலுத்திட்டேன்னா நம்ம ஹஜ்ஜி பரிபூர்ணமான முறையில் நிறைவேறுவதற்கு காரணமாக அமைந்து விடும்.